Koo Koo T V.
கிணறு கிராமத்து ஆட்கள் எல்லாரும் பெரிய கிணறுக்குள்ளேயே வாழ்ந்து வந்தாங்க. உண்மையை சொல்லப்போனா இவங்களோட எல்லார் வீடும் அந்த கிணத்துக்குள்ளதான் இருந்தது. அப்புறம் இவங்க எல்லாம் அந்த பெரிய கிணறை விட்டு வெளியே வரவே முடியாது. ஜக்குங்கிற பத்திரிகையாளருக்கு இந்த கிணறு கிராமத்தை பத்தி தெரிஞ்சதும் அவரு இந்த கிராமத்தை பத்தி எழுதணும்னு முடிவு பண்ணாரு. ஜக்கு அந்த கிணறு கிராமத்துக்கு வந்தாரு.
நீங்கள் எல்லாரும் இந்த பெரிய கிணறுல வாழ்றீங்க. உங்கள் யாருக்கும் இந்த கிணறை விட்டு வெளியே போகணும்னு தோணவே இல்லையா?
ஆசையாக தான்ப்பா இருக்கு. அதாவது உன்ன மாதிரி எப்போ தோணுதோ உள்ளே வரணும், தோணும் போது வெளியே போகணும். ஆனால் இந்த கிணறை விட்டு வெளியே போகிறது எங்கள் கையில் இல்லையே. இல்லைன்னா யாராவது வாழ்க்கை முழுக்க இந்த கிணறுலேயே இருக்க நினைப்பாங்களா?
உங்களோட கையில் இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு எதுவும் புரியலையே.
இங்கே பாருப்பா, இந்த கிராமத்துக்கு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாது சாபம் கொடுத்துட்டாரு. இந்த மொத்த கிராமமும் ஒரு கிணறுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டாரு. அப்போலேருந்து நாங்கள் எல்லாருமே இந்த கிணறுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். வேற கிராமத்து ஆளுங்க மட்டும்தான் இந்த கிணறுக்குள்ளே வந்து வெளியவும் போக முடியும். எங்களால் முடியாது.
ஆனால் சாபம் கொடுக்கறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும்ல?
காரணம் இருக்குப்பா, ரொம்ப பெரிய காரணம். நாங்கள் எல்லாரும் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டோம்.
அதை தெளிவாக சொல்கிறீங்களா? அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
அந்த வயசானவர் ஜக்குவுக்கு இன்னையில இருந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. இது ஜூன் மாசம். வெளியில பயங்கரமான வெயில் காலமா இருந்தது. அதனால ஜனங்க வீட்டை விட்டு ரொம்ப குறைவா தான் வெளியே வருவாங்க. ஒரு சாதுவும் அவரோட சிஷ்யரும் இந்த கிராமத்துக்கு பிக்ஷை வாங்குறதுக்காக வந்தாங்க. அவங்க ரொம்பவும் பசியோட இருந்தாங்க.
பிக்ஷை இடுங்கள் தாயே, உங்கள் வீட்டு வாசலுக்கு சாது பிக்ஷை கேட்டு வந்திருக்கேன்.
சாது வெளியில இருந்து கூப்பிட்டதுனால ஒரு அம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. பார்த்தா தெரியல, பயங்கரமா வெயில் அடிக்கிறதுனால எல்லா பயிர்களுமே காஞ்சு போச்சு. எங்களுக்கே சாப்பிடறதுக்கு எதுவும் இல்ல. நாங்க உங்களுக்கு எப்படி கொடுக்கறது?
இங்கே பாருங்கம்மா, ஒருவேளை அதான் விஷயம்னா நீங்கள் எங்களுக்கு குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்களேன். நாங்கள் ரொம்ப தாகத்தில் இருக்கோம்.
ஏன் தண்ணி என்ன சும்மாவா கிடைக்குது? இங்க என்ன தண்ணீர் பந்தலா போட்டிருக்கோம் உங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு?
ஆனால் தாகமாக இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது புண்ணியமான விஷயமா. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப தாகத்தில் இருக்கோம். வெயிலால் தொண்டை வறண்டு போயிடுச்சு. இந்த மாதிரியான கஷ்டமான நேரத்தில் எங்களை கஷ்டப்படுத்தாத மகளே.
எல்லாருக்கும் தான் தொண்டை வறண்டு போகுது. இது என்ன புதுசா? ஒருவேளை நாங்க உங்களுக்கு தண்ணி கொடுத்து எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தொண்டை வறண்டு போச்சுன்னா நாங்க எங்க போறது? தாகத்தோட சாக சொல்றீங்களா?
இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாத மகளே. நாங்கள் உன்கிட்ட எங்களோட தாகத்தை போக்கிக்கிறதுக்காக தண்ணி மட்டும்தானே கேட்டோம். நாங்கள் பாவம் எதுவும் பண்ணலையே.
இந்த கிராமத்திலே எல்லார்கிட்டையும் சுத்தி போய் கேட்டு பாருங்க. இங்க யாரும் ஒரு சொட்டு தண்ணி கூட உங்களுக்கு தரமாட்டாங்க.
நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிறீங்கம்மா? இந்த கிராமத்தில் தண்ணிக்கு கூட வழியே இல்லையா?
இந்த கிராமத்துல ஒரே ஒரு கிணறு தான் இருக்கு. அதுல இருக்கிற தண்ணி கிராமத்து ஜனங்களுக்கு மட்டுமே போதுமானது. அப்படி வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுத்தா கூட கிராமத்து ஜனங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடு வந்துடும். தாகத்தினால அந்த சிஷ்யனோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. அவரால் இப்போ சரியா கூட நிக்க முடியல. பயங்கரமான வெயில்னால அவருக்கு மயக்கம் வந்துடுச்சு. அவர் தலை சுத்தி கீழே விழுந்துட்டாரு. இப்படி நாடகம் ஆடுறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. போய் வேற யார் வீட்லயாவது இந்த நாடகத்தை ஆடுங்க. சாது அப்புறம் அவரோட சிஷ்யர் கூட இப்படி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம நடந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா நேரா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்புறம் வீட்டு கதவை மூடிட்டாங்க.
தைரியத்தை இழக்காத சிஷ்யா, நாம வேற வீட்டு வாசலுக்கு போய் அவங்க கிட்ட கேட்கலாம்.
சாதுவும் அவரோட சிஷ்யரும் ஒவ்வொரு வீடா கிராமத்துல இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் பிக்ஷை கேட்டு போனாங்க. அங்க யாரும் அவங்களுக்கு பிக்ஷையும் கொடுக்கல, இல்ல தாகத்தை தீக்கிறதுக்கு தண்ணியும் கொடுக்கல.
இப்போ என்னோட தைரியத்தையும் நான் இழந்துட்டேன் சிஷ்யா. நான் மனசாட்சி இல்லாத இப்படி ஒரு கிராமத்தை இதுவரைக்கும் பார்க்கல. சாது சன்னியாசிகளுக்கு இவங்க தண்ணி கூட கொடுக்க மாட்றாங்களே.
சிஷ்யரோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. பாவம், அவரால் பேசுறதுக்கு கூட முடியல. அவங்க ரெண்டு பேரும் அதே கிணற்றுக்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அங்கிருந்து தான் கிராமத்து ஜனங்க தண்ணியை எடுப்பாங்க. தாகத்தை தீர்த்துக்கிறதுக்காக கடைசி முயற்சி பண்ணி சிஷ்யர் அந்த கிணத்தை நோக்கி போனாரு. ஆனா அவர் அந்த கிணத்தை எட்டி பார்க்கும்போது அவருக்கு மறுபடியும் தலை சுத்தல் ஏற்பட்டது. அப்புறம் அவர் கிணத்துக்குள்ள விழுந்துட்டாரு.
நீ எதுக்காக இப்படி பண்ண சிஷ்யா?
சாது பார்த்தாரு. அந்த கிணத்துக்குள்ள விழுந்ததுனால அந்த சிஷ்யன் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் கோவப்பட்டு அந்த கிராமத்துக்கே சாபமிட்டாரு.
இந்த மனசாட்சி இல்லாத கிராம மக்கள் என் சிஷ்யனோட உயிரையே எடுத்துட்டாங்க. நான் இந்த கிராமத்துக்கு சாபம் கொடுக்குறேன். என்னோட சிஷ்யன் இந்த கிணத்துக்குள்ள விழுந்து எப்படி இறந்து போனானோ அதே மாதிரி இந்த மொத்த கிராமமும் இந்த கிணறுக்குள்ளேயே தான் இருக்கணும்.
சாது கோவத்துல விஷத்தை குடிச்சிட்டாரு. அதனால அவர் உடம்பு முழுக்க நீளமா மாறிடுச்சு. அப்புறம் அவர் அந்த கிராமத்தை விட்டு போயிட்டாரு. நாள் போக போக இந்த கிராமம் முழுக்க அந்த கிணறுக்குள்ள முழுகிடுச்சு. கிராமத்தோட கதையை கேட்டதும் ஜக்குவுக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு.
உண்மையை சொல்லணும்னா கிராம மக்கள் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு அவங்களுக்கு இந்த தண்டனை கிடைச்சது நியாயம்தான். ஆனால் அவங்க செஞ்ச இந்த தப்புக்கான தண்டனை எதிர்கால சந்ததியும் அனுபவிக்கணுமா என்ன?
நாங்க ரொம்ப பெரிய தப்ப பண்ணிட்டோம் கண்ணா. ஒருவேளை அந்த சாது மகாராஜா என்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்திருந்தா நான் அவருக்கு தண்ணி சாப்பாடு கொடுத்துருப்பேன். அப்புறம் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே இருக்காது.
இந்த சாபத்திலிருந்து முக்தி அடையிறதுக்கு வேற வழி இல்லையா?
அதுக்கான வழியை ஒருத்தர் மட்டும்தான் சொல்ல முடியும். அதாவது அந்த சாபத்தை கொடுத்தவர். கண்ணா, அப்படி அந்த சாது பாபாவை நீ கண்டுபிடிச்சு அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டீன்னா, அதாவது அவர் இந்த கிராமத்தை அந்த சாபத்துல இருந்து முக்தி அடைய வைக்கணும்னு. இப்படி செஞ்சா உனக்கு பெரிய புண்ணியமாகும்பா.
சரி, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஆனால் நான் அவரை எங்கே போய் தேடுறது? ஒருவேளை அவரை நான் பார்த்தாலும் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
இவரு சொன்னாரு இல்லையா, அந்த சாது விஷத்தை அருந்தினாருன்னு. அவரு உடம்பு முழுக்க நீளமா மாறிடுச்சு. அப்பத்துல இருந்து அவருக்கு பசியும் எடுக்கிறது இல்லையா, தாகமும் எடுக்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டோம். அதனால அவர் ஏதாவது ஒரு பாலைவனத்துல தான் இருக்கணும். அந்த இடத்துல தான் சாப்பிட்றதுக்கோ குடிக்கிறதுக்கோ எதுவுமே கிடைக்காது. நீ அந்த மாதிரி ஒரு இடத்த தான்ப்பா தேடி போகணும். ஜகு பல நாட்கள் அலைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காஞ்சி போன உயிரற்ற பாலைவனத்துல அந்த சாது பாபாவை கண்டுபிடிச்சிட்டான்.
நான் அந்த கிணறு கிராமம் சார்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் சுவாமி. உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்க வந்திருக்கேன். நீங்கள் அந்த கிராமத்தை சாபத்திலிருந்து விடுவிச்சிருங்களேன்.
கண்டிப்பாக அப்படி நடக்காது. அந்த பாவிகள் கிராமம்தான் என் சிஷ்யனோட மரணத்துக்கு காரணமானவங்க.
ஆனால் சாமி, யாரெல்லாம் அதுக்கு காரணமானவங்களோ அவங்கள நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் உயிரோடு இருக்கிறவங்க அவங்க தப்பு நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாபத்தால் புது தலைமுறையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெளி உலகத்திலிருந்து ரொம்ப விலகி இருக்காங்க. அங்கே இருக்கிற இந்த தலைமுறை மேலே எந்த தப்பும் இல்லைல்ல.
அந்த புது தலைமுறையும் அந்த இதயம் இல்லாதவங்களோட தானே.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சாமி. ஆனால் ஒன்று சொல்லுங்கள், அந்த புது தலைமுறையில் இருக்கிறவங்க மேலே நீங்களும் கருணை காட்டவே இல்லைன்னா அப்புறம் உங்களோட சிஷ்யன் மரணத்துக்கு காரணமானவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஜகு வேண்டி கேட்டுக்கிட்டதுனால சாதுவோட மனசு உருகிடுச்சு. அப்புறம் அவர் அந்த கிணறு கிராமத்தை தன்னுடைய சாபத்துல இருந்து முக்தி அடையறதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
அந்த சாபத்திலிருந்து முக்தி அடையணும்னா அந்த கிராமத்து மக்கள் எனக்கு நீர் கொடுக்கணும். அப்புறம் அந்த கிணத்து தண்ணியிலிருந்து சமையல் பண்ணி என் வயிறு நிறைய எனக்கு உணவு கொடுக்கணும்.
அவங்க எல்லாமே பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க சாமி. நீங்கள் தயவு செஞ்சு என் கூட வாங்க.
ஜகு சாது பாபாவை அந்த கிணறு கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. அப்புறம் சாது பாபா என்ன சொன்னாரோ கிராமத்து ஜனங்க கிட்ட சொன்னாரு.
நீங்கள் எல்லாரும் இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எடுத்து சுவாமிக்கு குடிக்கிறதுக்காக கொடுங்க. அப்புறம் அவருக்கு வயிறு நிறைய உணவும் கொடுங்க.
பாட்டி அம்மா ஒரு பெரிய சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. சாது பாபாவோட கால்கள்ல கிணற்று தண்ணி பட்ட உடனே அவருடைய நீல கால்கள் மறுபடியும் பழைய மாதிரி மாறிடுச்சு. இங்க எல்லாரும் சாது பாபாவுக்காக உணவை தயாரிச்சிட்டு இருந்தாங்க. வாங்க பாபா, வந்து உக்காருங்க. சாது பாபா உட்காரத்துக்காக பாட்டிமா ஒரு துணியை விரிச்சாங்க. அப்புறம் அவருக்கு குடிக்க பெரிய கிளாஸ்ல அவங்க தண்ணி கொடுத்தாங்க. இந்த தண்ணீரை குடிங்க பாபா. சாது பாபா அந்த கிளாஸ்ல தண்ணியை குடிச்சாரு. அந்த தண்ணீர் அவரோட தொண்டையை நினைச்ச உடனே அவரோட தொண்டையும் நீல கலர்ல இருந்து பழையபடி மாறிடுச்சு.
இந்த வேலையை நீங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியிருந்திருக்காது.
மனிதர்கள் எந்த ஒரு அடியும் வாங்காத வரைக்கும் அவங்க செய்யற தவறுகளை அவங்க உணர்றது கிடையாது. இப்ப அந்த அடியை வாங்கினதுனால இந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கிட்டோம் பாபா. உணவெல்லாம் சமைச்சு தயாராயிடுச்சு. எல்லாரும் ஒவ்வொருத்தரா எதிர்க்க வந்தாங்க. அப்புறம் சாது பாபாவுக்கு உணவை பரிமாறினாங்க.
சாப்பிடுங்க சாமி, இந்த அரிசி இந்த கிணத்துக்கு உள்ள விளைஞ்சது தான்.
சாது பாபா இருபது வருஷமா எதுவுமே சாப்பிடாம இருந்தாரு. அதனால யாராவது உணவை கொண்டு வந்து அவர் முன்னாடி வச்சா அவரு உடனே அதை சாப்பிட்டு முடிச்சிருவாரு. இப்ப எல்லாரும் சமைச்ச உணவு எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனா சாது பாபாவோட பசி தீரவே இல்ல. ஆனா உணவு தீந்து போச்சு பாபா.
ஆனால் எனக்கு இன்னும் முழுசா திருப்தி கிடைக்கலையே. ஆனால் இப்போ எங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் அரிசி தான் இருக்கு. ஒருவேளை அதையும் சமைச்சிட்டோன்னா அப்புறம் நாங்கள் என்ன சாப்பிடுவோம்?
இதே தவறதான் நாம இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சோம். அதுக்கான தண்டனைய இத்தனை வருஷமா நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே தவிர நாம இப்ப மறுபடியும் செய்யக்கூடாது. யார் யார் வீட்டுல எவ்வளவு அரிசி இருக்கோ அது எல்லாத்தையும் சமைங்க. கிராமத்து ஜனங்க மீதமுள்ள அரிசியில மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சாது பாபாவுக்கு பரிமாறினாங்க. இந்த முறை கடைசி பிடி உணவு சாது பாபாவோட வயித்துல போனதும் அவருடைய முழு உடம்பும் மறுபடியும் பழைய நிறத்துக்கே மாறிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த கிணறு கிராமமும் தன்னுடைய பழைய நிலைக்கு வந்துடுச்சு. இப்ப இந்த கிராமத்து ஜனங்க எந்த ஒரு சாதுவையோ இல்ல உதவின்னு கேட்க வரவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்பினது கிடையாது.
Koo Koo T V.